வணக்கம், வாழ்கவளமுடன் முத்து ஐயா. அதிர்ஷ்டம் ஒரு முறை தான் கதவை தட்டும்பாங்க, ஆனால் பல பேருக்கு அதிகமாக அதிர்ஷ்டம் தட்டிகிட்டே இருக்கே. எனக்கு ஒரு முறை கூட அதிர்ஷ்டம் கதவை தட்டவே இல்லை. ஏன் இந்த வித்தியாசம்? தெளிவுபடுத்த முடியுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்கவளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
அதிர்ஷ்டம் என்றால் முயற்சியின்றி கிடைக்கும் நன்மை என அகராதி சொல்லுகிறது. நாமும் பல பேர் வாழ்க்கையில் பார்க்கிறோம். உண்மை என்ன என்பதை புரிந்து கொள்வோம். அதிர்ஷ்டம் என்ற வார்த்தை திருஷ்டி என்ற சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து வந்திருக்கிறது. திருஷ்டி என்றால் பார்வை என பொருள். அதாவது என் கண்ணுக்கு தெரிகிறது. அதாவது பையன் +2ல மார்க் வாங்கணும்னு தினசரி 16 மணி நேரம் கடுமையாக படித்தான். ஸ்கூல் ஃபஸ்ட் மார்க்கு வாங்கிட்டான். ஆனால் சென்னையில் படிக்கும் அவனுடைய நண்பன் குப்பு ஒரு நாளைக்கு ஒரு 5 மணி நேரம் தான் படித்தான். உண்மையிலேயே பரீட்சை நடந்துட்டு இருக்கும் பொழுது 2 சினிமா கூட பார்த்துருக்கிறான். ஆனால் இவனை விட குப்பு 9% அதிக மதிப்பெண்கள் எடுத்திருக்கிறார். அவனுக்கு நல்ல அதிர்ஷ்டம். அவன் நல்ல நேரம், அவன் படித்த பாடத்திலிருந்து நிறைய கேள்விகள். எப்படி குப்பு குறைய நேரம் மட்டுமே படித்து நிறைய மதிப்பெண்கள் பெற்றார் என்பது நம் கண்ணுக்கு எப்படி என்பது தெரியவில்லையோ புரியவில்லையோ, அதை நாம் அ பிளஸ் திருஷ்டை அதிர்ஷ்டம் என்று கூறுகிறோம். திருஷ்டினா பார்வை, பார்வையில் இல்லாததை அதிர்ஷ்டம் என்று கொள்கிறோம். உண்மை என்ன என்றால் அவரவர்கள் கொண்டு வந்த அல்லது அவரவர்கள் செய்த செயல்கள், இதனின் ஒட்டுமொத்த பதிவுகளின் விளைவாகவே நம்முடைய வாழ்க்கையில் நிகழ்காலத்தில் இன்பமும் துன்பமும் நமக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுது நாம் அதிர்ஷ்டம் எனும் தேவதையை அதிகம் விரும்புகிறோமோ அப்பொழுது அவள் நம்மை அதிகம் அதட்டி பார்க்கிறாள். இது ஷேக்ஸ்பியரோட வார்த்தைகள். அதிர்ஷ்டத்தை வார்க்கும் அச்சு இயந்திரம் அவனவன் கையிலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இது பேக்கன் என்ற ஒரு அறிஞர் கூறியிருக்கிறார். நாம் நம்மை சீரமைத்துக் கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் முன்னேற முடியும் என்பதில் உறுதி இருந்து முயற்சி செய்ய செய்ய அவருடைய அறிவு ஆற்றல் எல்லாம் வளர்ச்சி அடைந்து நம்ப முடியாத அளவில் வாழ்க்கையில் வெற்றிகரமாக ஆனந்தமாக அமைய வழிவகுக்கும். எமர்சன் என்ற ஒரு அறிஞர் வாழ்க்கையில் வெற்றியடைந்த மனிதர்கள் அனைவரும் காரண காரிய இயல்பை, செயல் விளைவு தத்துவத்தை நம்புவார்கள். எந்த விஷயமும் அதிர்ஷ்டத்தால் ஏற்படுவதில்லை என்று நம்புகின்றார்கள் என கூறியிருக்கிறார். வள்ளுவர் அவர்களோ ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உழை. நம்முடைய உழைப்புத்தான் நம்முடைய நன்மைகளை தந்து கொண்டு இருக்கும். நாம் செய்த செயல்கள் நன்மை தருவதாக இருப்பின் நமக்கு வரவேண்டிய நன்மைகளை கடவுளால் கூட தடுக்க முடியாது என்பதை உணர்ந்து நல்லதை தொடர்ந்து நம்பிக்கையுடன் செய்வோம். வளமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. vethathiriyamvoyage, வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Lifeat360 Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.